ஒரு குக்கரில் மூணு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், மூணு கிராம்பு, ஒரு கல்பாசி, ஒரு சின்ன பீஸ் பட்டை சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு நல்லா மெல்லிசாக நறுக்கின வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு கப் அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கலாம். ரொம்ப சாஃப்ட் ஆக வேணாம், ஜஸ்ட் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இப்போ இது கூடவே பெரிய பச்சை மிளகாயாக இருந்தால் ஒன்று, சின்னதாக இருந்தால் ரெண்டு மிளகா அந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். அரை கப் அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சே பேஸ்ட் சேர்த்து கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு இது கூடவே உப்பும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப நேரம் வதக்கிட்டு இருக்கக்கூடாது, அடி பிடிச்சிரும். இப்போ இது கூடவே ஒரு ஒரு கப் அளவுக்கு உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே அரை கப் அளவுக்கு பச்சை பட்டாணி ஊற வச்சதை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் எல்லாம் பிளெண்ட் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இது வதங்கிறதுக்குள்ளே மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு அரை கப் அளவுக்கு தேங்காய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு பத்து முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா திக் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச திக் பேஸ்ட்டை வந்து இந்த உருளைக்கிழங்கு பட்டாணி கூட சேர்த்து ஃபஸ்ட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மிக்சி ஜார்லேயே வந்து நான் ஒரு ஒன்றரை கப் கிட்ட தண்ணி சேர்த்து வாஷ் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். எக்ஸ்ட்ராவாக ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ டோட்டலாக ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து உப்பு செக் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு ஒரு மூணு விசிலுக்கு இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதாவது ரெண்டு விசில் ஹை ஃப்ளேமில், ஒரு விசில் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் பர்ஃபெக்டாக வெந்து வரும். மூணு விசிலுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா குருமா வந்து அவ்வளோ ஒரு வாசனையாக சூப்பராக இருக்கும். இது வந்து டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்பவே மாட்டீங்க, அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். இது வரைக்கும் நம்ம செஞ்ச ரெகுலர் குருமா விட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த சப்பாத்தி, பூரி எது கூட வேணால் சர்வ் சர்வ் பண்ணலாம். உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்க்கணும்னு தோணுச்சுனாக்கா சுடு தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.